Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாருக்காக பார்த்து பார்த்து சந்தோஷப்படுத்தும் வகையில் எல்லாவற்றையும் செய்கின்றாயோ அவர்கள்தான் கடைசியில் உன்னை கஷ்டப்படுத்திவிட்டு சென்று விட்டார்கள். இதை பார்க்கும் பொழுது உனக்கு கவலையும் கண்ணீரும் வருகிறது. ஆனால் திரும்ப அவர்கள் வந்தால் அவர்களிடம் இதே மாதிரி தான் பழகுவாய். அவர்கள் விட்டு போனதை பற்றியோ எதை பற்றியோ பேச மாட்டாய். அதுதான் கள்ளம் கபடம் இல்லாத மனம். இங்கு நிறைய பேருக்கு இந்த மனம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்வேன். ஆனால் உனக்கு யார் என்ன துரோகம் செய்தாலும் உனக்கு நீ அவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய உனக்கு ஒரு நல்ல மனம் உண்டு. எவ்வளவு பெரிய துரோகம் செய்தாலும் உன்னை ஏமாற்றி உன்னை வாழவே கூடாது என்று நினைத்தாலும் அவர்கள் திரும்ப வந்தாலும் அவர்களுக்கு நீ நல்லதை மட்டும்தான் செய்வாய். அதனால்தான் எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது. போனவர்கள் நிச்சயமாகவே மனம் திறந்து நீதான் இந்த உலகத்தில் முக்கியம் என்று திரும்பி வருவார்கள். ஏதோ கால நேரம் உங்களை பிரித்து வைத்திருக்கிறதோ, கஷ்டத்தை கொடுத்து மனம் வலியை கொடுக்கிறது. ஆனால் இனி அப்படியெல்லாம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் சிறப்பாக ஒற்றுமையான வாழ்க்கை அமையும். கொல்லாமல் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துவிட்டு நகர்ந்த உறவானது சீக்கிரத்தில் உன்னிடம் வரவேண்டும் என்று மட்டும் எப்பொழுதும் நினைக்காதே. உன்னுடைய அருமை தெரியாமல் தானே உன்னை விட்டு பிரிந்து போனது. அவள் உன்னுடைய அருமை தெரிய வேண்டும் என்ற சிறிது காலம் அவருடைய கர்மாவை அவன் அனுபவிக்க வேண்டாம். உன்னுடைய நல்லதற்காக சொல்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை இனி முழுதாக கவனிக்கப் போகின்றார்கள். திரும்பி வந்தால் அவர்களை நீ ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் திரும்பவும் முழுதாக நம்பி அவர்களை முழுமையாக நம்பி ஏமாந்து போகக்கூடாது. யாராக இருந்தாலும் சில பார்வை வைக்க வேண்டும். நமக்கு துரோகம் செய்கிறார்களா என்ற ஒரு பார்வை இருக்க வேண்டும். முழுதாக நம்பும் பொழுது சரி, ஏமாற்றத்தை அவர்கள் தரும் பொழுதும் நம் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது என்ற ஒரு நிலைமைக்கு வந்து விடுகிறோம். முழுதாக ஒன்றை புரிந்து கொள். நான் சொல்வது உன் நலத்துக்காக மட்டும்தானே தவிர உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. பொறுமையாக இரு. அவர்கள் உன்னுடைய அருமை தெரிந்து தானாக வரட்டும். நீயாக போய் எந்த ஒரு நொடியும் பேசிவிட வேண்டாம். காலங்கள் அவருக்கு பதில் சொல்லி உன்னிடம் அழைத்து வந்து நீ எவ்வளவு இன்பமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் அவர்களுக்காக எவ்வளவு துணையாக இருந்தாய் என்று காலமே பதில் சொல்லும். நீ நல்லதை செய்தாய், உனக்கு நல்லதுதான் வரும். நிச்சயமாக நீ எதை ஆசைப்பட்டு காத்திருக்கின்றாயோ அந்த உறவானது உன்னை தேடி வரும். ஆனால் நீ அவசரப்பட்டு வரவேண்டும் என்று நினைத்தால் அது நடக்காது. கர்மாவை அனுபவித்து உன்னிடம் வரட்டும். அதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் முழு சந்தோஷத்துடனும் தைரியமாகவும் எப்பொழுதும் நம்பிக்கை இழக்காமல் தன்னம்பிக்கையுடனும் சந்தோஷமாக இருந்து பார். எப்பொழுதும் உன் கூடவே சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.